பி டி ஆஷா என்பவர் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். இங்கு திருச்சியில கொட்டப்பட்டுல இருக்கக்கூடிய இலங்கை அகதிகள் முகாமில் பிறந்த ஒருவருக்கு இந்தியா பாஸ்போர்ட் வர வேண்டும் என்று அவர் கேட்டு மறுத்ததால் அவர் இந்திய குடிமகன் இல்லை, அதனால் நாங்கள் இந்தியா பாஸ்போர்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி
ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு பெண் முற்போக்கு பெண் வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய தலைவர் மூத்த வழக்கறிஞர் தா பானுமதி அவர்கள் தொடங்கி வைப்பார்.
ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இது வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா சொன்னாங்க ஆங்கிலத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி. திருத்தம் அல்ல, அது நீக்கம். யாரை நீக்க வேண்டும் என்று இந்த பார்ப்பன சனாதன அரசு முடிவு செய்திருக்கிறதோ அவர்கள் பெயரைகளை எல்லாம் நீக்குவதற்கு ஒரு சட்ட வழிமுறை இருப்பதாக கொண்டு அதிகாரிகள் மூலமாகவே நீக்க இருக்கிறார்கள். நம்ம பீகார்ல பார்த்துட்டோம். இன்றைக்கு இந்த கட்டாயம் எதற்கு ஏற்படுகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு அல்லது ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு என்றால், அவருடைய நூற்றாண்டு, இந்த ஆண்டு ஆர் எஸ் எஸ் தொடங்கி நூறாவது ஆண்டு, நூறு ஆண்டுகளுக்குள்ளாவது இந்தியாவை இந்து நாடாக ஆக்கிவிடுவது, இந்து ராஷ்டிரமாக ஆக்கிவிடுவது என்று அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. அதனால யார் ஓட்டு போடுவது என்பதை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஓட்டு என்பது இந்திய குடிமக்கள் அனைவருக்குமான உரிமை, அது பிறப்புரிமை என்பது மீறி இந்த உரிமை என்பது ஆர் எஸ் எஸ் காரர்கள் மக்களுக்கு அளித்தால் தான் அது உரிமை என்கின்ற கட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நீ இந்திய குடிமகனா, உனக்கு வாக்களிப்பதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கிறது. நீ யாரியா என்ன தீர்மானிக்க அப்படிங்கிறது தான் இப்ப நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப வழி வழியாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் அது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியும் கூட தேர்தலில் பல பேருக்கு நம்பிக்கை இல்லை. நூறு சதவீத வாக்குகள் எப்பொழுதும் பதிவாகிறதே இல்லை. ஏன்? விருப்பம் இல்லை. இதுல ஒண்ணு, இந்த தேர்தல் மூலம் ஓட்டு போட்டுலாம் இந்த சமூகத்தில் அல்லது இந்த நாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியும் என்ற நம்பிக்கை இழந்தவர்கள்லாம் ஓட்டு போட போறதில்லை. ஆனாலும் நான் இந்த நாட்டின் குடிமகன், எனக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை என்பது என்னுடைய அடிப்படை உரிமை. இந்திய அரசியல் சாசனம் எனக்கு அந்த உரிமையை வழங்கி இருக்கிறது. இந்திய குடிமகன் என்றால் யார்?
இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் இந்திய குடிமக்கள் என்று இந்திய அரசியல் சாசன சட்டம் அறிவித்தது. அதற்கு பின்னிட்டு எழுபத்தி ஏழில் ஒரு மாற்றம் கொண்டு வந்து ஐம்பதுக்கும் எழுபத்தி ஏழுக்கும் இடையில் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் வந்து தங்கி அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு யாரும் பிறந்திருந்தால் அவர்கள் இந்தியாவின் குடிமகன். ஒண்ணுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய மதுரை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி பீட்டா பி டி ஆஷா என்பவர் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். இங்கு திருச்சியில கொட்டப்பட்டுல இருக்கக்கூடிய இலங்கை அகதிகள் முகாமில் பிறந்த ஒருவருக்கு இந்தியா பாஸ்போர்ட் வர வேண்டும் என்று அவர் கேட்டு மறுத்ததால் அவர் இந்திய குடிமகன் இல்லை, அதனால் நாங்கள் இந்தியா பாஸ்போர்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உயர்நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, அவர் இந்திய குடிமகன் தான், இந்தியாவில் பிறந்திருக்கிறார், பாஸ்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்திய குடிமகன் என்பதை அரசியல் சாசன சட்டம் நம்மளை வந்து உருவாக்கி இருக்கிறது. இவங்கள்ட்ட ஒரு பத்து படிவம் பன்னெண்டு படிவம் இதெல்லாம் பார்த்துட்டு நான் தாங்க நான் தாங்க நான் தாங்கன்னு அறிவிக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்க நாங்க குடியிருக்கக்கூடிய பகுதியில் எல்லாருக்கும் இந்த படிவம் விநியோகிக்கப்பட்டது. எங்க வீட்டுக்கு வரல. எங்க கணவர் இருந்து என்னங்க எங்களுக்கு படிவம் வரலைன்னா உங்களுக்கு பிறகு தருவோன்ட்டு போயிட்டா இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு படிவம் வரல. அது ஏன் எங்களை நிராகரிச்சுட்டாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆக இந்த படிவத்தை கொடுத்து யாரை வாக்காளர்களாக முடிவு செய்வது என்பதை இந்திய தேர்தல் ஆணையம் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஏற்க முடியாது. நான் வேணா இந்திய குடிமகனாக ஆக்கப்பட்டிருக்கலாம் கான்ஸ்டிடியூஷன்ல இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. ஆனா ஒன்னு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நான் தமிழ்நாட்டின் குடிமகனாக ஆக்கப்பட்டேன். தமிழ்நாடு எங்களுடைய நாடு. இந்த தேர்தலை தமிழக அரசு தான் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம். இந்திய அரசுக்கு ஏஜென்ட்டாக இருந்து செயல்படுவது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் நிராகரிக்கிறோம். எல்லாருக்கும் என்ன கவலைன்னா, சரி நமக்கு ஓட்டளிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம போச்சுன்னா பணம் கூட வாங்க முடியாது இல்லையா? ஓட்டுக்கு பணம் வாங்க முடியாது. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க, பத்து பேர் இருக்காங்க. இப்போ பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க பீகார்ல. பத்தாயிரம் ரூபா ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணம் யாரு பணம்? நம்ம பணமும் சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் கூட வாங்க முடியாது. இப்ப அந்த பணத்தை அப்புறம் எப்படி வாங்குறது? ஓட்டு போட போனா தானே வாங்கலாம். அப்ப பணம் வாங்குறத கூட எங்களை தடுத்துட்டீங்க. எல்லா கட்சியும் பணம் கொடுக்கும், பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுவோம், அதையும் தடுத்திருக்கீங்க. ஆக இந்த தேர்தல் ஆணையம் யாரை இந்திய குடிமக்கள் என்று தீர்மானிக்கிறது என்கின்ற போது யாரை நிராகரிக்கிறார்கள் என்று பார்த்தால் குறிப்பாக இஸ்லாமியர்களை நிராகரித்திருக்கிறார்கள். பீகார்ல நடந்திருக்கு. சிறுபான்மை மக்கள் எல்லாம் இந்திய குடிமக்கள் இல்லை என்பதை தீர்மானித்திருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் அவர்கள் வாக்காளர்கள் இல்லை என்று தீர்மானித்திருக்கிறார்களோ அந்தந்த பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது.
அப்ப திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்சியில சிறுபான்மையினர் அதிகம். இப்ப அவங்களெல்லாம் வந்து வாக்காளர் இல்லை என்று நிராகரித்தால் அப்ப இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்திய குடிமக்கள் இல்லை தீர்மானிக்க போறீங்க. அதுக்காக தானே இந்த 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 அஜெண்டாவை நீங்க செயல்படுத்திட்டு இருக்கீங்க, யார் குடிமக்கள் குடிமக்கள் இல்லை என்று. ஆக இந்த சனாதன அரசு அவர்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் தேவை என்று தீர்மானிக்கிறதோ அவர்களெல்லாம் வாக்காளர்களாக வருவார்கள். வேண்டாம் என்று நினைக்கிறவர்கள் வாக்காளர்களாக வரமாட்டார்கள். அப்ப யார் அவங்கெல்லாம்? நிராகரிக்கப்பட்டவர்கள் இந்திய குடிமக்களா இல்லையா அப்படின்னா நாங்க என்ன சொல்றோம்னா, இந்தியா எங்களை நிராகரிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பிட்ட சமூகத்தினரை அல்லது சிறுபான்மையினர் மக்களை எங்களுக்கு வேண்டாம் என்று நிராகரிக்கிறது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். நாம ஒன்றும் இந்திய எலெக்ஷன் கமிஷன் வந்து நமக்கு ஒன்றும் நீங்க என்ன முடிவு பண்ணணும்னு சொல்ல போறதில்லை. உச்ச நீதிமன்றமா பாவங்க, டெல்லியில வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் இருந்துகிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளாக வரவங்கள செருப்படி வாங்கிக்கிட்டு இந்த சனாதனிகளுக்காக அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்கணுங்கிற நிலைமையில உட்கார்ந்துட்டு இருக்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பார்த்தா எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்கு. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன செய்ய முடியும்? இல்ல இல்ல நிராகரிக்கப்பட்டவங்களாம் நீங்க இந்த முடிவுக்கு வரலாம்னு சொல்லணும். சொல்லு, நான் உங்களை நிராகரிச்சிருக்கேன், நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன அரசியலை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? நிராகரிக்கப்பட்டவர்களுடைய அரசியல் என்ன, என்ன முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்திய அரசு எங்கள்கிட்ட சொல்லட்டும், அல்லது தேர்தல் கமிஷன் சொல்லட்டும், அல்லது உச்சநீதிமன்றம் சொல்லட்டும். நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு இதுதாங்க வழி அப்படின்னு. இல்லையா, பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பாமக உள்ளிட்ட இங்க தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு என்ன வழி சொல்லுங்க. நீங்க எல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, என்ன வழி எங்களுக்கு? எங்களை நிராகரிச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு என்ன வழி? எங்களுக்கு வழி இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்வோம். நீங்க எங்களை நிராகரிக்கிறீங்க, நாங்கள் உங்களை நிராகரிப்போம். இந்தியா எங்களை நிராகரித்தால் நாங்கள் இந்தியாவை நிராகரிப்போம். அதை தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லைங்க. நாங்க எதுக்கு இந்தியாவில் இருக்கணும்? நீ என்ன குடிமக்கள் இல்லை என்று சொல்லிவிட்டாய், ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்ட, அப்புறம் எனக்கு என்ன வழி இருக்கு? எனக்கு ஒரு வழி இருக்கிறது என்றால் நாங்கள் இந்தியாவை நிராகரிப்போம் என்பதுதான் எங்களுடைய வழி. அந்த கட்டத்திற்கு இந்த ஆர் எஸ் எஸ் ஆட்சி எங்களை தள்ளி கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் நாங்கள் நிராகரிக்கலைங்க. நாங்கள் இந்தியாவில் தான் இருக்கோம், இந்தியாவில் ஓட்டு போட போறோம், இந்திய குடிமகன் நீ அங்கீகரிச்சிருக்க, நாங்கள் இதுவரைக்கும் இந்தியாவை நிராகரிக்கவில்லை. ஆனால் நீ எங்களை வெளியேறு என்று சொல்லிவிட்டால் இவர்களிடம் நாங்கள் ஏன் இருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு நாங்கள் வர வேண்டிய கட்டாயம் ஏற்படுமா இல்லையா? அதை நீங்க சொல்லுங்க. இங்க இருக்கிற கட்சியெல்லாம் சொல்லட்டும்.
அதிமுக சொல்லட்டும், பிஜேபி சொல்லட்டும், யார் வேணா சொல்லட்டும். ஆமாங்க, ஓட்டு இல்லை, நீ யாரோ தெரியாதுன்னா நான் யாரோ என்று நான் முடிவு செய்ய மாட்டேன், நான் யார் என்பதை முடிவு செய்வேன். அந்த கட்டம் தான் நமக்கு தேவைப்படுகிறது. யாரெல்லாம் நிராகரிப்பீங்க? ஏழரை கோடி பேர் இருக்காங்க, ஒரு கோடி பேரை நிராகரிச்சிருவீங்களா? நிராகரிங்க. ஒரு கோடி பேரை நாங்கள் எங்கள் அணியில் சேர்ப்போம். நிராகரிக்கப்பட்டவர்கள் எங்களோடு வாருங்கள், இந்தியாவை நாங்கள் நிராகரிப்போம் என்று கூறுவோம். அந்த கட்டத்திற்கு ஆர் எஸ் எஸ் எங்களை தள்ளுகிறது, மோடி எங்களை தள்ளுகிறார். அதை தமிழ்நாடு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. அதை நாங்கள் எச்சரிக்க விரும்புகிறோம். இந்த ரிவிஷன் எஸ்ஐஆர் என்பது தேவையற்றது. அதை இன்றோடு இன்றோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா தேர்தல் நடக்காதுங்க தமிழ்நாட்டில், நடத்த விட மாட்டோம். ஏன் தேர்தல்? எல்லாருக்கும் வாக்கு வந்தால் நாங்கள் தேர்தல் நடத்த விடுவோம். நாங்கள் தேர்தல் நடத்த விட மாட்டோம். நீ எங்களை எல்லாரையும் வந்து அங்கீகரித்து எங்களை வாக்காளர்களாக சேர்த்தால் மட்டுமே இந்த தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கும். என்ன பெரிய பட்டியல் வேணும்? தமிழ்நாடு அரசு ரேஷன் கார்டு கொடுத்துருக்கு, நீ ஆதார் கொடுத்துருக்க, இதை வச்சுக்கிட்டு முடிவு பண்ண முடியாதா? என்ன கதை சுத்திருக்கீங்க? அயோக்கியத்தனமான முடிவை இந்திய அரசியல் இந்திய தேர்தல் ஆணையம் செய்கிறது. அயோக்கியத்தனங்க. செஞ்சா எல்லாம் ரைட்டு. சில சமயம் நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் வந்து நிற்பாங்க. கொலை செஞ்சியா? இல்லை. கையை வெட்டியா? இல்லை. ஆனா விடுதலை ஆவார். இப்ப பிஜேபி ஆர்எஸ்எஸ் அரசு என்ன சொல்லுகிறது? நான் நான் ஓட்டோர்னு சொல்லிட்டு இருக்கார் ராஜீவ்காந்தி. ஓட்டை திருடுகிறீர்கள் என்று தோழர்கள் கோஷம் போட்டார்கள். நீ திருடனா என்றால் ஆமா நான் திருடன் தான். ஓட்டை திருடுறியானா ஆமா திருடிட்டு தான் இருக்கேன். ஏங்க அயோக்கியத்தனமா நடந்துப்பியா? ஆமா அயோக்கியத்தனமா நடந்துப்பேன். சுப்ப உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பேன். ஆமா கட்டுப்பாட்டில் வச்சிருப்பேன். நான் இந்த இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கப்படுறேன். ஆமா அறிவிப்பேன். நீ என்ன பண்ண முடியுங்கிறது தான். உன்னால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு சேலஞ்சு தான் இப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லாம் நான் தாங்க, உன்னால என்ன பண்ண முடியும்? நான் சொல்ற மாதிரி இங்க குற்றவாளிகள்லாம் கொலை செஞ்ச, ஆமா எங்களுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எங்காளுங்க, வக்கீல் எங்காளுங்க, நீதிபதி எங்காளுங்க, நான் விடுதலை வாங்கிட்டு போயிடுவாங்க, நீ என்ன பண்ணுவேன்னு சொல்ற மாதிரி தான் அது. இவர்கள் அயோக்கியர்கள், இவர்கள் கொலைகாரர்கள், என்ன வேண்டுமானால் செய்வோம் என்றுதான் தமிழ்நாட்டிற்குள்ளும் நுழைந்திருக்கிறார்கள், வேறு மாநிலத்திற்குள்ளும் நுழைந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு பீகார் அல்ல. தமிழ்நாட்டை பீகாரோடு ஒப்பிடாதீர்கள். அவர்கள் இந்தியத்தோடு நிற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நாங்கள் வெளியேற வேண்டும் என்று நினைப்பவர்கள். எச்சரிக்கிறோம்.